இருக்கிறாய் என் கீதா, என் தங்கச்சி. அண்ணா இருந்தாலும் சந்தோஷத்துல ஒரு சிரிப்பு. பாப்பா இந்தாடா, இந்தா எடுத்துக்க, எந்திரிச்சு எடுத்துக்க. தேவாண்ணா என்ன சொல்றீங்க? என் கீதா தங்கத்துக்கு ஆமா இனிய இரவு வணக்கங்கள். சாம்ஜி தம்பி, இன்னைக்கு ரூம்ல என்ன ஸ்பெஷல்? நந்தினி தங்கச்சி இரவு வணக்கம். இதோ 15 நிமிடத்தில் வருகிறேன். ஓகே ஓகேண்ணா, சரிண்ணா சரிண்ணா. நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஓகேண்ணா, போயிட்டு வாங்க. இப்போ தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா நந்தினி லூசு தங்கச்சி வந்திருக்கா அக்கா. சாப்ஜி ப்ரோ நீங்கள் பார்க்கலையா? நந்தினி இருக்காங்க, லைவ்ல இருக்கேன் நந்தினி. முருகன் அண்ணாக்கு ஆமாம், சந்திரபோஸ் தம்பிக்கு மொத்தமாக வணக்கங்கள்னு சொல்கிறாங்க. மொத்த நண்பர்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம தேவாண்ணா. ஹாய் தேவாண்ணாங்கிறாங்க கோகுல் ப்ரோ. ஹாய் பாப்பா, எப்படி இருக்க? எனக்கு ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லிடு சாப்ஜி அங்கிளுக்கு. அங்கே ஹான்னா புரியாது, ஹாய் அங்கிள் சொல்லு. ஹாய்னா அங்கே கேட்காது. ஹாய் சாப்ஜி ப்ரோ வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோகுல் ப்ரோ. என்னாச்சு இன்னைக்கு லைவ் இப்படி காற்று வாங்குது? ஹாய் கோகுல் ப்ரோ, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஹாய் தேவா அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க Chandrabose bro. Hi Gokul bro, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. ஐயோ என் உயிர் தங்கச்சி, என் தங்கமே கீதா, நீதாண்டா இந்த தேவாவுக்கு ஏற்ற உயிர் தங்கச்சின்னா. ஆமாம், அதை நீ தான் கரெக்டாக புரிஞ்சுக்கிற பாரு. ஆமாம் ஆமாண்ணா. கிருஷ்ணா தம்பி வணக்கம்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. ஆல் இன் ஒன்னா நந்து, நந்து இல்லையா அது? Hi hi Sikandar bro, hi sister சொல்கிறீங்க. ஹாய் ப்ரோ. அக்கா ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டா? ஹாய் போஸ் நண்பா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. ஜேசுராஜா ப்ரோ வாங்க ப்ரோ. தோழியே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா. நலமாண்ணா? சாப்பிட்டீங்களா? கடையில் இருக்கீங்களா அண்ணா? ஜேசுராஜ் அண்ணா. ஐயோ உயிர் தேவாண்ணா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க. ஐயோ உயிர் தங்கச்சி, என் அன்பு தங்கச்சி கீதா மட்டும்தானா? நந்தினி அப்படி கிடையாது, சும்மா வெறுப்பேத்துறாங்க உன்னை தேவாண்ணா.
சாப்ஜி அண்ணா, தேவா அண்ணா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம நந்துமா. அண்ணி எங்கள் வீட்டுக்காரர் ஆமாம் உன்கிட்ட பேசக்கூடாதா, உன்கிட்ட பேசக்கூடாத அளவுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாரு. நீ ஃபோன் பேசி என்கிட்ட ஆமாம் பேசு அப்படின்னு சொல்லி லைவ்ல போய் என்ன உங்கள் நாத்தனாட்ட உங்கள் அண்ணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்கிட்ட பேசு பேசுன்னு டார்ச்சர் பண்ணுறாரா? சைக்கோ சைக்கோ வேலையை காட்டுது. ம் வந்துட்டாரா நந்து? வந்துட்டாரா வீட்டுக்கு? நந்தினி நீ பாட்டு பாடு. ஆமாம் உன் குரலை கேட்டு, ஆமாம் ஆமாம் உன் குரலை கேட்டு பாதி பேர் சாகட்டும்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. என்ன இன்னைக்கு லைவ் காற்று வாங்குது, ஒரு விறுவிறுப்பாக இல்லையே. எந்த ஃபோட்டோ எடுத்தாலும் தலையில் ரொம்ப முடி உள்ள ஃபோட்டோ தான் இருக்கு தங்கச்சி. தினமும் மாற்றம் செய். ஓ தினமும் மாற்றம் செய்வேன். போலி ஐடி வருவதற்கு சான்ஸ் இருக்காது. அப்படியா? ஓகே ஓகேண்ணா. எப்பவுமே நிறையா முடி தான் வச்சுருப்பீங்களா? நண்பா சாப்ஜி நான் நலம், நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க சந்திரபோஸ் ப்ரோ. சாப்பாடு கடை பூட்டிட்டு 11 மணிக்கு தான். ஓகே ஓகே ஜேசுராஜ் அண்ணா, கடையில் இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? எங்கள் அண்ணன் பையன் எனக்கு 350 பில் வச்சு போட்டான். ஓ 350 ரூபா பில் வச்சுட்டானா? அக்கா கப் கேக்கு, ஆமாம் பர்கரு, கோல்டு காஃபி, ஆமாம் ரோஸ் மில்க்கு பில் வந்துட்டேன் அக்கா. பில் வந்துருச்சு அக்கா அப்படிங்கிறீங்களா? பில் வச்சுட்டேன் அக்கா. பரவாயில்ல பரவாயில்ல, அண்ணன் பையன் தானே, வாங்கி கொடுங்க சாப்பிடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்ன பையன் தானே.